நீங்க ரெண்டு பேருமே வேண்டாம். பட்னாவிஸையும் ஏக்நாத் ஷிண்டேவையும் தவிர்த்து புதிய நபரை மகாராஷ்டிரா முதல்வராக தேர்வு செய்த மோடி. உச்சகட்ட பரபரப்பில் மகாராஷ்டிராவின் அரசியல் களம். அதாவது கடந்த சில நாட்களாகவே இந்தியா முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்து வருவது மகாராஷ்டிராவின் அரசியல் களம்தாங்க. அதற்கு முக்கிய காரணம் சமீபத்தில் நடந்து முடிந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. இவர்களுக்கு எதிராக போட்டியிட்ட காங்கிரஸ் கூட்டணி எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாத அளவுக்கு தோல்வியை சந்தித்திருந்தது. ஆனாலும் கூட இப்போது காங்கிரஸ் கட்சி நிம்மதியாக இருந்து வருகிறது. ஆனால் வெற்றி பெற்ற பாஜக என்பது நடுத்தெருவுக்கே வந்துவிட்டது. அதற்கு காரணம் மகாராஷ்டிராவில் என்னதான் பாஜக கூட்டணி பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருந்தாலும் கூட்டணிகளை வைத்துதான் இங்கே இத்தகைய வெற்றியை பாஜக கூட்டணி பெற்றது. குறிப்பாக ஏக்நாத் ஷிண்டேவின் கட்சி மற்றும் அஜித் பவாரின் கட்சி உள்ளிட்ட கூட்டணிகளின் உதவியோடுதான் மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. அதே சமயம் இதற்கு முன்பு வரையிலும் மகாராஷ்டிராவில் பாஜகவை காட்டிலும் ஏக்நாத் ஷிண்டேவின் கட்சிதான் முக்கிய கட்சியாக இருந்து வந்தது. அதனால்தான் இதுவரை மகாராஷ்டிராவில் Eknath Shinde தான் முதல்வராக இருந்து வந்தார். ஆனால் நடந்து முடிந்த இந்த தேர்தலில் என்னதான் கூட்டணியாக பாஜக மிகப்பெரிய வெற்றி பெற்றாலும் தனிப்பட்ட முறையிலும் இந்த தேர்தலில் Eknath Shinde மற்றும் அஜித் பவாரின் கட்சியை விட இரண்டு மடங்கு அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது பாஜக. இதனால் இந்த முறை மகாராஷ்டிரா முதல்வராக பாஜக தரப்பில் Devendra fatnavis முதல்வராக முடிவெடுத்தார். ஆனால் இதற்கு Eknath Shinde தரப்பில் கடுமையான எதிர்ப்புகளும் கிளம்பியது. ஆகவே இந்த இருவரையும் சமாதானப்படுத்த பாஜக மேலிடம் எத்தனையோ முயற்சிகளை எடுத்து வந்தது. ஆனால் இதில் இருவருமே கடைசி வரை ஒரு முடிவுக்கே வரவில்லை. இதனால் பொறுத்து பொறுத்து பார்த்த பிரதமர் மோடி இறுதியாக மகாராஷ்டிரா முதல்வராக இந்த இரண்டு பேருமே வேண்டாம் என்றும் மாறாக முரளிதர் mogol என்பவரை முதல்வராக்க மோடி முடிவெடுத்து விட்டார். மேலும் இதற்கு முன்பு ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களிலும் கூட பாஜக இப்படித்தான் கடைசி நேரத்தில் திடீரென முதல்வர் யார் என்பதை அறிவித்தது. ஆகவே அதே பாணியை இப்போது மகாராஷ்டிராவிலும் கையில் எடுத்துள்ளது பாஜக. இதனால் இப்போது முதல்வர் பதவி எனக்குத்தான் எனக்குத்தான் என்று மாறி மாறி போட்டி போட்டு கொண்டிருந்த இந்த இருவருக்கும் மொத்தமாக நாமத்தை சாத்திவிட்டது பாஜக. ஆனால் மோடியின் இந்த முடிவால் இனிமேல்தான் மகாராஷ்டிராவின் தேர்தல் களம் மொத்தமாக மாறப்போகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். சரி, நீங்க சொல்லுங்க, இப்படியாக பல போராட்டங்களுக்கு நடுவே மகாராஷ்டிராவில் முதல்வரை தேர்வு செய்திருக்கும் பாஜகவின் இத்தகைய முடிவு சரிதானா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.